ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சென்றிருக்கோம். இன்றைய தினம் நூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது நாமாவளியாக ஓம் கலாதராய நமஹ. முருகப்பெருமான கலைகளை வகிப்பவருக்கு நமஸ்காரம். அதாவது கலைகளில் வல்லவராக இருப்பவர், கலைகளுக்கு ஆதாரமாக இருப்பவர் அப்படின்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய விசேஷமான நாமாவளி. ஆய கலைகள் அறுபத்தி நான்கு கலைகள் இருக்குது. அதோடு இந்த கலைகளை எல்லாம் ஒவ்வொரு ரூபமாக எழுந்தருளி எல்லா உயிருக்கும் ஆனந்தத்தை கொடுப்பவர் முருகப்பெருமான் அப்படின்னு அர்த்தம். சத்து சித்து ஆனந்தம், நாத விந்து கலாதி நமோ நம அப்படின்னு அருணா சுவாமிகள் சொல்லுவார். அப்படி நாத விந்து சிவசக்தி, அதில் ஏற்படக்கூடிய கலையானது முருகப்பெருமான். அதனால தான் சோமாஸ்கந்தர் ரூபத்தில் பார்த்தோம் அப்படின்னா சுவாமி அம்பாளுக்கு நடுவில் முருகப்பெருமான் இருப்பார். சத்து சித்து ஆனந்தம் சச்சிதானந்தம், அவர் தான் முருகப்பெருமான், எல்லா உயிர்களுக்கும் ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட அந்த முருகனுடைய பல வடிவங்கள் பல தத்துவங்களில் கலை வடிவமாக இருக்கார். அந்த கலைகளுடைய சக்தியாக இருக்கார். அந்த கலைகளுக்கு ஆதாரமான பொருளாகவே முருகன் இருக்கார் அப்படின்ற தத்துவத்தை உணர்த்தக்கூடிய விசேஷமான நாமாவளி. அப்படி ஆய கலைகள் அறுபத்தி நான்கு கலைகள் இருக்குது. அப்பேற்பட்ட ஒவ்வொரு கலைகளின் மூலமாக ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு ஆனந்தத்தை அடையும். அதனுடைய வினை பயனை போக்குவதற்காகத்தான் கலைகள். ஒவ்வொரு ஜீவனும் ஒவ்வொரு விதமான கலை திறனோடு தான் இந்த பூமிக்கு பிறக்கிறது. அப்படி அந்த கலைகளை செய்யும் பொழுது, அந்த கலைகளை பயிலும் பொழுது அந்த கலையின் மூலமாக அந்த வினையானது விலகும். அதுக்காக தான் இறைவன் ஒவ்வொரு கலை வடிவமாக இருக்கார். அப்பேற்பட்ட அந்த அறுபத்தி நான்கு கலை வகிப்பவராக முருகனை இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. அந்த கலைகளுக்கெல்லாம் ஆதார பொருளாக இருக்குது அப்படின்றத முருகன் தான் அத்தனைக்கும் ஆதாரமாக இருக்கார், அத்தனை கலைகளுக்கும் ஆதாரமாக இருக்கார்ன்றதை தத்துவார்த்தமாக இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓம் கலாதராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.